ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை பற்றி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழ் முடிஞ்சு விட்டது. ஸோ எல்லாருமே வந்து வெள்ளக்கொடியை வந்து பறக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் இல்லை. ஆனால் நேற்று ஒரு ஸ்பேஸ் நடந்தது, அதில் சில கான்ட்ரவர்சிஸ் வந்து இருந்தது. ஸோ அதை பற்றி நம்ம பிஸ்னஸ் பேச போகிறோம். ஸோ சௌந்தர்யா அவர்களுடைய ஸ்பேஸில் என்ன பிரச்சனை நடந்துச்சு, அதில் என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அப்புறம் ராணவ் ஸ்பேஸ் அதை பற்றின ஒரு ரிவ்யூ எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அன்ஷிதாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் திடீர்னு வந்து வந்தாங்க ரெண்டு பேர், அது யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே ரெண்டு தானே அப்படின்றீங்களா? அது ஒன்று, அது அப்புறம் பார்ப்போம். அடுத்து வந்து முத்துக்குமரன் அவர்கள் சும்மா முடித்தவொடனே காலேஜ் காலேஜாக சும்மா அப்படியே பயங்கரமான அவருடைய சிந்தனைகளை பூத்த நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து சிறந்த ஆளுமை 2024 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு வந்து ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அது யார் அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து பவித்ரா சின்ன ஒரு மக்கை வந்து தள்ளி வச்சதுக்கு, ஃப்ரிட்ஜில் இருந்த ஆப்பிளை தள்ளி வச்சதுக்கே வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து சவுண்டோடைய ட்வீட்டு, அதில் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து என்னையா சிவகுமார் இப்படி காலில் விழுந்துட்ட அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் கிட்ட, அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து ஜாக் ஸ்பேஸு, சவுண்டு ஸ்பேஸோடைய சோதனைகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா அது திருப்பி பிக் பாஸ் கண்டென்ட் ஆஃப்டர் எல்லாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது எங்களுக்கு புரியுது. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜனவரி எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கண்டென்ட்லாம் ட்ராவல் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பாயிண்டில் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா பிக் பாஸ் கொண்டாட்டம் வரப்போகுது. ஸோ அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பிக் பாஸ்லேருந்து ஒட்டு மொத்தமாக வந்து விடைபெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் மன்னிச்சு அப்படின்றது நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா வேறு கண்டென்ட்டும் நம்ம ஜேனரில் இல்லை. அப்படி போட்டாலும் ஒரு பிக் பாஸ் ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் நம்ம வேறு எந்த கண்டென்ட்டும் ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ண முடியாது அப்படின்றது தான் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் கண்டென்ட் வந்து ட்ரை ஆயிரும் இன்னும் 2 நாளில். அதுக்கடுத்து ஒரு 5-6 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கேமில் என்னென்ன பங்களிப்பு, இந்த 105 நாட்கள் முத்துக்குமரன் என்ன பண்ணார், 105 நாட்கள் சௌந்தர்யா, 102 நாட்கள் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து பார்க்கலாம். சரி, நம்ம மேட்ருக்குள்ளே வருவோம். ராணுவ ஸ்பேஸ். ஸோ ராணுவ ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருந்துச்சு. ராணுவ மாதிரியே எல்லாருமே அவரை வந்து தளபதி கூட கம்பேர் பண்ணுறது. இனிஷியல் ஸ்டேஜில் வந்து தளபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. அவர் சினிமா நடிக்கும் பொழுது அது என்னடா அதை மூஞ்சி வச்சு நடிக்க வரான் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான் விஜய் சேதுபதி அவர்கள் ராணா ரொம்ப வந்து மட்டம் தட்டி பேசினார். ஸோ அவர்களுடைய வெற்றி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வெற்றியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பாடின பாடலாக இருக்கட்டும், பேசின விதமாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. ராணா வந்து நெயில்ட் it. So கொஞ்சம் வேறு ஏதோ ஸ்பேஸில் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது ஒன்று தான் வந்து நமக்கு வந்து, ஏன்னா இங்கே துளியும் சம்மந்தம் இல்லாமல் எதையோ பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. என்னடா அது இதெல்லாம் நடந்துச்சா நிஜமாவே, இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு ராணுவ ஸ்பேஸில். சரியா? ஆனால் ராணுவ எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லி அவங்களுக்கு இருக்கிற அந்த சில சில விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பேசுனது ரொம்ப அற்புதமாக இருந்தது, யதார்த்தமாகவும் இருந்தது. அடுத்து Soundarya space. So Soundarya space வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய ரசிகர்களுக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி தானே. ஜென்ரல் ஆடியன்ஸ் யாரையுமே அவங்க உள்ளே விடலை. உள்ளே போகிறப்பே வந்து நிறைய பேரை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்குமே நிறைய பேர் அந்த வெளியே சொம்பு தூக்குனாங்க தெரியுமா, அவங்க தான் வந்து உள்ளே இருந்தானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. மற்றபடி ஜென்ரல் ஆடியன்ஸாக நான் எதுவும் பார்க்கல. எல்லா ஸ்பேஸ்லேயும் கொஞ்சம் ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க. பட் இந்த ஸ்பேஸில் முழுக்க முழுக்க எங்களை மீறி சௌந்தர்யா தொட்டு பாடுறா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது எப்படி இம்பேக்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் அந்த லைவ் போச்சு. அதில் சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணாங்க, பொறுமையாக இருந்தாங்க, அவங்களுடைய குணங்களை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி நான் எப்பயுமே இப்படி தான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இந்த ராயனுடைய படத்துக்கு வந்திருந்தாங்கல்ல, அப்பையும் வந்து ரியல் சவுண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கேமராக்காக நடிச்சிருந்தா அங்கேயும் வேறு மாதிரி இருந்திருப்பேன், இங்கேயும் வேறு மாதிரி இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி அதனுடைய ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்புறம் க்யூட்னஸாக சில பேசுனது, அதாவது பிக் பாஸ் வாய்ஸில் பேசுவாங்கள்ல அந்த மாதிரி, எப்படி சொல்கிறது, பிக் பாஸை கலாய்க்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து பேசுகிறப்ப என்னது அப்படியா, ஆ நிறைய நிறையோ அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஆனால் என்னென்னா இந்த வடிவேல் பக்கத்தில் ஒருத்தன் 2 பேர் நடந்து வராங்களே பின்னாடி, அந்த மாதிரியே ஒரு 3-4-5 பேர் அப்படியே இருந்தாங்க ஸ்பேஸில். டேய் எதுக்குடா நீங்கள் பேசுனீங்கன்னா கிளம்பி போக வேண்டியதானடா, இது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுக்கான ஸ்பேஸ் அப்படின்றதா ஃபேன்ஸ் மட்டும் உள்ளே பேச வச்சு அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம வந்து அசீம் சீசன் 6ல் சொன்னோம். சும்மா 4 பேர் கூட நின்று வாங்கி நின்றுக்கிட்டு என்னமோ அசீம் அதை தாண்டி தானே போக முடியுன்ற மாதிரி வர்றவங்கலாம் போய் தட்டி போட்டுது அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்க நல்லா விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறதை தாண்டி அவங்க கியூட்னஸ் ஏதோ ஒரு இது மக்கள் ரசிச்சிருக்காங்க. பட் இன்னமும் அந்த பிஆர் அவங்க நார்மலைஸ் பண்ண விதம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிஆர் வைக்கிறது தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். தீபக் சொல்லிட்டாரு பிஆர் வைக்கலாம், முத்துக்குமார் சொல்லிட்டான் பிஆர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் பிஆர்லாம் வைக்கக்கூடாது. அது என்னடா எப்படா நீங்கள் பேசிக்கே எல்லாம் பேசுவீங்க? ஒருத்தன் பிஆர் வச்சுட்டு வருவீங்க, ஒருத்தன் வந்து சும்மா வந்து வெத்தலை பாக்க தின்ட்டு போகிறதுக்கு வந்திருக்கான் பிக் பாஸ்க்கு. எல்லாரும் தான் வந்து பிக் பாஸ் கேம் ஆட வந்திருக்கான். ஒருத்தன் மட்டும் பிஆர் வச்சுட்டு நான் வந்து ஹைலைட் பண்ணிக்கிறேன், நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சைட் லைட்டில் போயிருங்க, சைட் லைனில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடுத்த வாரம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சுட்டு வந்துருங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எரா இந்த சீசனில் கண்டிப்பாக வந்து வந்துருச்சு. அதுவும் இந்த நம்ம சௌந்தர்யால தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அதில் 2 பிரச்சனைங்க. ஒன்று ரயானுக்கு, இன்னொன்று நம்ம விஷ்ணுவுக்கு. ஸோ விஷ்ணு வந்து எவ்வளோ ஹேட் வந்து பரப்புனா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே பார்த்து நிறையா சொல்லிட்டு இருந்தோம். வெளியே உட்காந்துக்கிட்டு ஓட்டை கேட்குறது, நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டை பரப்புறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. அது கர்மா அவனுக்கு குருமா போட்டுருச்சு. சரியா? ரயான் வந்து முதலே சௌந்தர்யா கூட இருந்து சௌந்தர்யா கேமை விளையாட முடியாமல் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தான். அதை வந்து லீச் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு விஜய் சொல்லியிருந்தாப்புல. அதை வந்து ரயானுடைய ஃபேன்ஸ் தான் கூப்பிட்டு சௌந்தர்யா கிட்ட பார்ப்பா அவன் புருஷன் வந்து பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இறங்கி அவங்களே ஒரு மெசேஜ் போட்டாங்க. நம்ம எப்பா விட்டுருங்கப்பா, என் பார்ட்னரை தொல்லை பண்ணாதீங்க, என் ஃப்ரெண்டையும் தொல்லை பண்ணாதீங்க, விட்டுருங்க, கேம் முடிஞ்சு போச்சு, பாசிட்டிவாக இருங்க, எல்லாம் அப்பாலஜைஸ் பண்ணிட்டாங்க, திருப்பி திருப்பி இதை கொண்டு வந்தாங்க, மிஸ்டேக் is a mistake அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கொந்தளிச்சிட்டாங்க. சரியா? கொந்தளிச்சுட்டு இந்த மாதிரி வந்து அவங்கள விட்டுருங்க, ஏன்னா பாசிட்டிவிட்டியை வந்து டியூன் பண்ணுங்க, சும்மா வந்து நெகட்டிவிட்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக சௌந்தர்யாவுக்கு நம்ம சொல்லணும் என்ன அப்படின்னா, நெகட்டிவிட்டி டியூன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் அவங்க தான் ஒழுங்காக அந்த பிஆர் வச்சுட்டு மூடிட்டு நாங்கள் பிஆர் இல்லை நாங்கள் வந்து ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல, உள்ளேயும் நீங்கள் ஒத்துக்கல அதை பிஆர்ன்ட்டு, வெளியே இவங்களும் ஒத்துக்கல பிஆர்ன்ட்டு, நீங்கள் அங்கே பிஆர் இருக்குன்னு சொன்னா தான் வெளியே இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க நான் சௌந்தர்யா பிஆர்ன்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருந்ததுனால அந்த ஒரு ஹேட் வந்து ஜென்ரேட் ஆச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் போகிறவன் எவனாவது பிஆர் வச்சுட்டு போனான்னா அவனுக்கு வந்து கண்டிப்பாக பயம் வரணும். ஆனால் வராது. ஏன்னா பிஆர் வச்சுட்டு ஒருத்தன் போய் செகண்ட் ஸ்பாட் வரான் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், ஒன்றுமே தகுதி இல்லாத ஒரு நபர். அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது தவிர பிஆர் வச்சுட்டு சௌந்தர்யா வந்து டாப் 8க்குள்ளே வந்தாலும் எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. சரியா? டாப் 5க்குள்ளே வந்தால் கூட ஓகே, ஓரளவுக்கு நான் 5 கூட ஓகே டிசர்வ்னு சொல்லலாம். பட் 2க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசர்வ்டு வந்து சௌந்தர்யா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக பேசிட்டு தான் இருக்கோம். As a gaming point of வியூவில் அவங்களுடைய க்யூட்னஸை வச்சு கொண்டு போக அவ்வளோ தூரம் வந்து வந்ததுக்கு முழுக்க முழுக்க பிஆர் தான் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிஆர் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என்னுடைய ஒய்ஃபோட என்ன சொல்கிறது அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து ஷோவே பார்க்கல, ஆனால் சௌந்தர்யா வெளியே போயிடுவாங்களா போட்டு போகிறேன் அப்படின்னு என்ன அப்படின்னா இல்லை இல்லை க்யூட்டாக இருக்காங்க அப்படின்றான். டேய் அது எப்படா தெரிஞ்சுன்னு கேட்டால் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்து பரப்பி விடுறது தான். ஸோ எல்லாத்துக்கும் இந்த பங்கு இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக நிறையா பேருடைய ஆர்கானிக்கான சப்போர்ட் வந்து அடியாகுது இது மூலமாக. ஸோ அதனால் பிஆர் தயவு செஞ்சு வச்சுட்டு போவாங்கிறது தான். ஸோ கடைசியாக சௌந்தர்யா அப்படி தான் வந்து பேசி போய் முடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எப்பா எல்லாத்துக்கும் செருப்படி கொடுக்குறேன்ப்பா, பேசாமல் இருங்க, இனிமேல் பேசாதீங்க, நான் தந்தது பிஆர் வச்சுருக்கேன், விட்டுருங்க, நாங்கள் தப்பாக ஒத்துக்கிட்டோம்னு சொல்லி கை தூக்கிட்டாங்க. உடனே எல்லாரும் கை தூக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, நாங்களாம் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் இந்த ஹேட் வந்து இனிமேல் வந்து டேர்ன் ஆகாது. ஸோ மொத்தம் மொத்தம் பாசிட்டிவ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ இனிமேல் அதை வந்து நோண்டி நொங்கெடுக்கிறது நமக்கும் வந்து பெருசாக ஒரு இது இல்லை. அதே மாதிரி முத்துக்குமரன் காலேஜாக சும்மா போய் கெத்தாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறதா இருக்கட்டும், சரியா, அரங்கை அதிர வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணார். காலேஜ் விசிட்டு அங்கே போய் பேசின விதம், அதுக்கடுத்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அவர் ஏற்கனவே 2 நாள் முன்னாடி போயிருக்கார் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி. அடுத்து முடிச்ச உடனே நான் வெற்றி பெறணும்னு சொல்லி வேண்டியிருக்கார் போல தெரியுது. அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு திருச்செந்தூர் முருகனுக்கு திருப்பி வந்து ஒரு காணிக்கையை செலுத்திட்டு போயிருக்காப்புல அப்படிங்கிறது. அப்புறம் சிறந்த ஆளுமை சொல்லிட்டு ஹரிஷ் கல்யாண் அவர்களுக்கு வந்து விருதுகள் வந்து வழங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஹரிஷ் கல்யாணோடைய க்ரோத் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவருடைய கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா மெருகேறிட்டே இருக்குது. Like Kavin, Harish Kalyan is one of the successful Bigg Boss contestant அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் அடுத்து பவித்ரா ஒரு ஆப்பிள வந்து சைடில் வச்சு தூக்கி வச்சு உள்ளே வச்சுருவாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இப்போ வீடே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா, சீசன் 8உடைய வீடு. அதெல்லாம் பவித்ரா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் போல், ஓசிடியில் உச்சக்கட்டம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு டேக் பண்ணி போட்டுருந்தாங்க பவித்ராக்கு பாருங்க பாருங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அப்புறம் ஜாக்குலின் ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் சிவகுமார் அவர்கள். இந்த மாதிரி அண்ணன் இருக்கேன் அப்படின்ட்டு. யோ நீதானையா உள்ளே போய் ஜாக்லின் ஜெயிக்கக்கூடாது, அஞ்சாவது இருக்கக்கூடாது, அவள் தகுதி இல்லை, ஆச்சு ஊச்சுன்னு பேசிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பச்சைவாந்தி கூட ஓரளவுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கலர் மாறும் போல், இந்த சிவகுமார் வந்து பட்டு பட்டுன்னு மாறிட்டு இருக்காப்புல, எதுக்கே அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான். அது காலையிலேயே விழுவ, அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ரவீந்தருக்கும் நம்ம ஜாக்லினுக்கும் சண்டை வரதுக்கு மெயின் காரணமே இந்த துருப்புச்சீட்டு தான். இது வந்து இப்போ அண்ணன் இருக்கேன் நம்பிக்கையாக இருக்குன்னு இருக்கு. என்னடா இது ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஜாக்குடைய ஸ்பேஸு இன்றைக்கி நினைக்கிறேன் வேறு லெவலில் எல்லாம் வந்து தயாராக இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஆனால் ஜாக்கோடைய ஃபேன்ஸ் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. So Bigg Boss season 8 Tamil வந்து அந்த ஹோப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் இதாகிடுச்சு, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்படின்றதுனால இனிமேல் பாசிட்டிவிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நெகட்டிவிட்டி வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவங்க எடுத்திருக்க முடிவை நான் வரவேற்கிறேன். ஏன்னா after the show gets over நம்மளும் வந்து எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்றது தான். ஸோ அதனால் நான் சொல்கிறேன். அடுத்து அன்ஷிதாவுக்கு ஒரு சர்ப்ரைஸுங்க. நம்ம சத்யாவும் ஜெஃப்ரியும் வந்துட்டு இங்கேயுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? ஆமாம், எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து உங்கள் வாய்ப்பை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டான்ஸ் ஷோவில் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ஜெஃப்ரி வந்து பாட்டு பாடி சத்யா வந்து பேசி குட் சோல் ஜென்யூன் சோல்ன்ற மாதிரிலாம் சொல்லி அன்ஷிதாக்கு ஒரு பூஸ்டப் போட்டு கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோதான் கைஸ், மற்றபடி வேறு எதுவும் நடக்கலை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.